மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, தலைவர்களே, அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கம். இங்கே திரளாக கூடியிருக்கும் என் தேவேந்திர குல சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம கட்சி ஆரம்பித்து இருபத்தைந்து ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு. பல இன்னல்கள், பல கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கோம். நம்முடைய தலைவர் சமூக பணியிலும் அரசியல் பணியிலும் ஐம்பது ஆண்டுகளை தாண்டி இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. அதில் நான் இருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமைப்படுகிறேன். நம்ம ஏன் பட்டியல் வெளியேற்றம் கேட்குறோம்? இடஒதுக்கீடு கொடுத்தா சமூக சமத்துவம் ஏற்படும் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளை அப்படி நம்ப வச்சாங்க. ஆனால் ஏற்படுச்சா? இல்லை. இதை தர வேண்டியது அரசு. அந்த அரசு நம்மளுக்கு கொடுத்தாங்களா? இல்லை, ஏமாற்றம் மட்டும்தான். அதனால நாம் என்ன சொல்கிறோம், நீங்கள் எங்களை பட்டியலேருந்து வெளியேற்றுங்க, நாங்களே எங்களுக்கான சமூக சமத்துவத்தை ஏற்படுத்திக்கிறோம்னு சொல்கிறோம். அரசு தொடர்ந்து தோல்வியுற்றுட்டே இருக்காங்க. பெண்கள் பாதுகாப்பு இருக்கா? இல்லை, அதில் தோல்வி. கஞ்சா போதை தடுப்பில் இருக்கா? அது தோல்வி. உதாரணத்துக்கு அரசு பள்ளிகள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் படி இரநூத்தி ஏழு அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருக்கு. எதனால் மூடுறாங்க? அரசு தரம் இல்லை, அங்கே படிக்கிறதுக்கு தரம் இல்லை, பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்க வந்து சேர மாட்டுறாங்க. எப்படி சேருவாங்க? அங்கே தான் ப்ரைவேட் ஸ்கூலில் அவ்வளோ காசு கொடுத்து வாங்கி நீங்களே ப்ரைவேட் ஸ்கூல் நடத்துகிறீங்க, ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் மூடிடுறீங்க, ஏன்னா தரம் இல்லைன்னு. படிப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயம் யாருடையது? அரசுடையது. அதில் தோல்வி. இப்படி தொடர்ந்து தோல்விகள் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி சமூக சமத்துவம் ஏற்படும் போது பல இன்னல்கள் நடைபெறுது. அதில் ஒன்று ஆணவ கொலை, சாதியின் படுகொலை. ஒரு கொலை ஏற்படும் போது ரெண்டு சாதியினருக்குமே ஒரு பிம்பம் ஏற்படுது, ஒரு இன்னல் ஏற்படுது. உதாரணத்துக்கு கவின் கொலை எடுத்துக்கலாம். அதில் வந்து குற்றவாளியின் பெற்றோரை வந்து கைது செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம அரசியல் அறம் என்னன்னா, பாதிக்கப்பட்டவர் பக்கத்தில் தான் நம்ம நிற்கணும். அது எந்த சாதியினராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுடைய அறம், சமூகத்தின் அறம் என்னன்னா பாதிக்கப்பட்டவர் பக்கத்தில் நிற்கணும், அதை நிலைநாட்டணும். அப்போதான் சமத்துவம் ஏற்படும். முந்தைய காலத்தில் நம்மளை வந்து வேளாண் மரபினரின் அரசர்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நம்மளுடைய பயணம் ஒரு எழுச்சி பயணம், பட்டியல் வெளியேற்றம் ஒரு எழுச்சி பயணம். அதை நாம் கண் அடைந்தே தீருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சட்டமன்றம் செல்லும், எங்கள் குரல் ஒலிக்கும். அதுக்கு நீங்கள் எல்லோரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.